கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எதிர்பார்ப்பற்ற மனநிலைன்றதே எதிர்பார்ப்பு தான். நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்கிறேன்ல, அது பேர் என்ன? அதான் எதிர்பார்ப்பு. ஆனால் எதிர்பார்ப்பற்ற மனநிலை வராது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லது இன்பமாக மாற்றும் மனநிலை எனக்கு வேண்டும்னு கேட்கணும். என்ன கேட்கணும்? எதையும் இன்பமாக மாற்றிக்கொள்ளும் மனநிலை வேண்டும் அப்படி கேட்கணும். எதையும் ஏற்கும் மனநிலை எனக்கு வேண்டும். எதையும் எனக்காக மாற்றும் மனநிலை எனக்கு வேண்டும் தான் கேட்கணும். எதிர்பார்ப்பு இல்லாமலாம் இருக்க முடியாது. பூமியில் வந்துட்ட மரணத்தை எதிர்பார்க்கணும். ஆமாவா இல்லையா? செத்து போயிடுவேன். எவனை கூட பேசினாலும் என்ன புரிஞ்சுப்பான்னு தெரியாது, என்ன பண்ணுவானோ நமக்கு தெரியாது. என்ன வேணால் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்குது. அதை சந்திக்கிற மனநிலை வேணுமா இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீ எதிர்பார்க்காம ஒன்று நடக்குமா என்ன? வயசானால் தாடி வெள்ளையாகும். நான் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காம இருந்தாலும் ஆமாம் ஆகாதா? டை அடிச்சிக்கலாம், டை அடிக்காமல் இருக்கலாம், யார் இஷ்டம்? வாய்ப்பு இருக்குது இங்கே. எனக்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. அதனால் சும்மானா எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறேன் அதெல்லாம் சும்மா செத்துரு. எதுவும் எதிர்பார்க்குற அந்த மனநிலை உனக்கு ஓணும்னா கம்முன்னு போய் என்ன பண்ணுற, ஏன்னா ஒரு பாய்சன் வாங்கி செத்துரு. வாழ்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை அல்லது வரம் வந்துனே இருக்கும். போகிற வழியில் ஒரு ஸ்வீட் இருக்கும் சாப்பிடுவேன், காரம் இருக்கும் சாப்பிடுவேன், இட்லி இருக்கும் சாப்பிடுவேன், ஃபுட் பாய்சன் ஆகி பேதி ஆகி வாந்தி எடுத்து போயிருப்பேன். எனக்கு அது அனுபவமே. டெல்லிக்கு டூர் போனோம் நாங்கள் ஒரு பதினஞ்சு நாள். அண்டா விற்றானுங்க, ஒரு ஆறு அண்டாவை உள்ளாமுக்குனேன். ஆல்மா இந்தியா கேட்டில் போய் பார்த்துட்டேன். காந்தி என்ன இது, காந்தி சா அந்த இடம் பேர் என்ன, காந்தி அடக்கம் பண்ண இடம், ச செத்து பொச்ச இடம்னு சொல்லணுமா அடக்கம் பண்ணணுமா? காந்தி பொணத்தை பொச்ச இடம் அப்படி சொல்லணுமா, காந்தியை சாந்தி பண்ண இடமா? தெரில. அதை நான் பார்க்கல, மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அவ்வளோ தூரம் போய். ஏன் ஆறு ரெண்டா என்ன பண்ணிச்சு என்ன? எதுவும் எதிர்பார்க்கவே வேணாம், எது வேணா நடக்கும் வாழ்க்கையில். என்ன நடக்கும்? ஏது வேணா நடக்கும். நாங்கள் இங்கேருந்து கரெக்டாக சென்னைக்கு போய்ட்டோம்னு நினச்சா நடுவில் ஒரு கல் கார் மாட்டிச்சு. யாருக்குன்னா தெரியுமா என்ன? எந்த நேரத்துலனா எதனா நடக்கும். அதனால தான் டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறான் காரில். அப்படித்தானே? இப்போ நீங்கள் டூல்ஸ் இல்லாமல் வாழலாம்னு நினைக்கிறீங்க, புத்திசாலித்தனம் இல்லாமல் வாழலாம்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நாய் மாதிரி இருங்க. அதுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பொட்டை நாய் வந்தால் இது பண்ணணும், எஜமா வந்தால் வாழாட்டணும், ஒரு எதிரி நாய் வந்தால் வாழை தூக்கி சூத்தில் விட்டுக்கணும்.
நாய்க்கே அந்த பிரச்சனைனா உங்களுக்கு என்ன, நமக்கு என்ன? எனக்கும் அப்படி தான், எல்லாருக்கும் அப்படி தான். ஸோ எதிர்பார்ப்பற்ற மனநிலைலாம் கிடையாது, எதையும் சமாளிக்கிற மனநிலை வரணும் எனக்கு. புரியுதா? இல்லை எதையும் எனக்கானதாக மாற்றிக்கொள்கிற மனநிலை வரணுமே தவிர எதையும் எதிர்பார்க்காம இருக்க முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. இருக்க முடியும் எதுவுமே எதிர்பார்க்காம? இல்லை, ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும், தப்பு கணக்கை போட்டு தவித்து நபி தானே தங்கமே ஞான தங்கமே, அதெல்லாம் எதிர்பார்க்காமலாம் வாய்ப்பு கிடையாது. அதனால் எதையும் எதிர்பார்க்காத மனநிலை வேண்டும் அப்படின்னா கிடையாது. ஒன்று தான், இறைவன் சித்தம், கடவுள் அருள், என்ன நடக்குமோ அது நடக்கும். அதை கூட நான் ஒத்திசைவு கொள்ள முடிஞ்சால் ஒத்திசைவு கொள்ளணும், வானான்னு ஒதுக்க முடிஞ்சால் வானான்னு ஒதுக்கணும். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் யார் கையில் இருக்கணும்? உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. உங்களுக்கு என்ன இருக்குது? சுதந்திரம். எப்படியும் வாழ்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது. இன்பம் இலக்காக இருக்கணும். நான் இந்த பூமியில் பிறந்துட்டேன், மகிழ்ச்சியாக இந்த பூமியை அனுபவிச்சுட்டு போகணும். எதிர்பார்க்காம எப்படி இருக்க முடியும்? இருக்கலாம். எவன் பேச்சை கேட்டு கோமணம் கட்டின்னு சுற்றலாம், எங்கன்னா போய் மலையில் போய் உட்காந்துடலாம், சன்னியாசினியாக மாறிடலாம், சன்னியாசியாக மாறிடலாம். விதவிதமான சன்னியாசிங்கெல்லாம் குத்துனுக்குறானுங்க இப்போது. நீ வந்து யாருன்னா எவ்வளோ கூட இருந்துக்கலாம், ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கூடாதுன்ற ஒரு சன்னியாசிலாங்கிறான். டிசைன் டிசைனாக சாமியாருங்க வந்துக்கிறானுங்க. அது உங்களுக்கு அந்த மாதிரி பேட்டர்ன் பிடிக்குதோ அங்கே போய் நீங்கள் மாட்டிக்கலாம், அது ஒன்றும் தப்பும் கிடையாது, உங்கள் இஷ்டம்தான். ஆனால் என்ன செய்ய முடியாதுன்றேன், எஸ்கேப்பே கிடையாது, இங்கே மாட்டிப்போ தான். ஸோ உன்னை உன்னை இன்பத்தான் வச்சுக்கிறதோ இல்லை இன்பம் கூட இல்லாத அளவுக்கு அப்படின்றதுன்னா அதுவும் பக்குவமான மனநிலை தான். கொண்டாட்டமாக இரு, உன்னை மதி, உன்னை மதி, கொண்டாட்டமாக இரு. இன்பம் தான் உன்னுடைய இலக்கு. மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, எப்போவுமே எல்லாத்துக்கும் ஒரு விமர்சனம் இருக்க தான் செய்யும். இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இந்த புனிதர் பட்டத்துக்காக ஏங்கி யாரும் அவமதிச்சிக்காத, உன்னை அவமதிச்சிக்காத. அதனால் எதிர்பார்க்கக்கூடாதுன்னா என்ன எதிர்பார்க்கக்கூடாது? எதிர்பார்ப்பற்ற மனநிலை வரணும்னா எதுவும் எது எனக்கேற்ற மாதிரி தான் எல்லாம் நடக்குன்றது எதிர்பார்க்கக்கூடாது. எப்படி நான் எதிர்பார்க்கக்கூடாது? எனக்கு ஏற்றபடியே எல்லாம் நடக்கும் இல்லை. அது வந்து ஆன்சர் ஷீட்டை பக்கத்தில் வச்சுன்னு எதுனா அது பேர் என்ன இல்லை, அது வந்து பரீட்சை நீங்கள் சந்திக்கலை. அது என்ன சந்திக்கலை? நீங்கள் பரீட்சையை சந்திக்கலைன்னு அர்த்தம். பரீட்சைனா எப்படி இருக்குண்ணா, வாழ்க்கையில் சுவாரஸ்யமே எதிர்பார்க்காதுன்னு இருந்தால் தான். எல்லாம் எதிர்பார்த்தபடி இருந்தால் சுவாரஸ்யமாக இருக்கான், போர் அடிக்காது. எல்லா சீனையும் சொல்லுவேன்னா எப்படி இருக்கான்? அப்போ வலிக்காத மனநிலை வேணும். என்ன இருக்கணும்? வலிக்காத, ஏற்றுக்கொள்ளாத மனநிலை எனக்கு இருக்கக்கூடாது. எதையும் மாற்றக்கூடிய மனநிலை எனக்கு இருக்கணும். எதையும் என்ன பண்ண, எனக்கு ஏற்றபடி மாற்றிக்கணும்.
எனக்கு ஏற்றதை தான் நான் ஏற்றுக்கணும். எனக்கு வேணான்னா வேணா, கிட்டாதா என் வெட்டன மர கிட்டுன்னா வாழ்ந்துட்டு போ, உன் இஷ்டம் தான், எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, சாவணும்னு அர்த்தம். அவன் உட்காந்துன்னு சாவுறான், எதுவும் எதிர்பார்க்கல, உட்காந்து எதிர்பார்க்காத உட்காந்துக்கிறானே, அவர் கடவுள் வருவார்னு எதிர்பார்த்துங்கிறான். தவம் பண்ணால் ஞானம் வரும், ஞானம் வரும்னா எதிர்பார்க்காம இருந்தார் அவரு. அவர் என்னதான் பண்ணிக்கிறாரு? யாரும் ஆசைப்படாதீர்கள் என்று அவர் ஆசைப்பட்டுக்கிறாருன்ட்டான். யாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு அவர் என்ன பண்ணிக்கிறாரு? அப்போ என்ன ஆசைப்படக்கூடாதுன்னு அவர் என்ன பண்ணிருக்கக்கூடாது? அவர் ஆசைப்பட்டுருக்கக்கூடாது அப்படி தானே? அதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு எதிர்பார்ப்பற்ற மனநிலை உருவாகாது, ஏதுமற்ற மனநிலை உருவாகும். தூங்கும்போது நீங்கள் எதுவுமே இல்லாத ஒரு மனநிலைக்கிறீங்க, அது எதிர்பார்த்த மனநிலை கிடையாது. அது என்ன மனநிலை? ஏதுமே இல்லாத ஒரு மனநிலை. நிறைய பேருக்கு என்ன புரியலன்னா, ஞானம்னா என்னன்னு புரியல. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்பார்க்காம இருக்கிறது தான் ஞானம்னு ஒருத்தன் சொல்லிட்டானா உடனே அதை அப்படி கேட்காம என்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க, எதிர்பார்க்கல. உங்கள் கேள்வி பின்புலமாக இது ஒன்று இருக்குது, ஏதுமற்ற மனநிலை, ஒன்றுமே இல்லை, சும்மா இரு, சொல்லற, அவ்வளோதான். வரும்போது செயல்படு, வராது வராத விஷயத்துக்கெல்லாம் நீ பண்ணுகிற, அதான் உன் கஷ்டம். வரும்போது செய், வராத போது சும்மா இரு. அப்போ ஏதுமற்ற மனநிலை ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? அது நீங்கள் தூக்கத்தில் சந்திக்கிறீங்க, ஒரு ஞானி வீழ்ச்சின்னு சந்திக்கிறார், இவ்வளோ தான் வித்தியாசம். ஞானத்துக்கு தூக்கத்துக்கு ரொம்பலாம் இல்லை. அங்கே நீ தூங்கிட்ட, நீ இல்லை, இங்கே அதை என்ஜாய் பண்ணுறாரு. ஏதுமற்ற மனநிலையை ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? அனுபவிக்க முடியும். எதுவுமே இல்லாத ஒரு மனநிலை உண்டானா உண்டு. அது எதிர்பார்ப்பற்றதுன்னு சொல்லக்கூடாது, ஏதுமற்றதுன்னு சொல்லணும். அனுபவிக்காதவன் சொல்லும்போது என்ன தான் சொல்லுவோம், அதை எதிர்பார்க்கப்பட்டதுன்ட்டு. அனுபவிச்சானா அது பேர் எதிர்பார்த்தது கிடையாது, ஏதுமற்றது. ஏன்னா நான் பேசும்போது இவருக்கு இது தெரில, எதிர்பார்க்காத ஒரு மனநிலை இருக்குன்னு கமாண்ட் எழுதின்னு வைப்பான். எதிர்பார்க்காத மனநிலை இல்லை, என்ன இல்லை, எதுவுமே இல்லை, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு கம்முனுக்குத்து. புரியுதா? அப்போ என்ன மனநிலை சாத்தியம்? ஆ, எதிர்பார்ப்பற்ற மனநிலை சாத்தியமே இல்லை. குளிர் வந்தால் உடம்பு நடுங்கும், தானோட பிள்ளையம்மா தசையோடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் உருவாடுது, அப்படிதான் ஆகும் அது. ஆனால் எனக்கு அப்பனும் இல்லை பொண்ணு இல்லைன்னு சும்மா இருக்கலாம். புரியுதா? அந்த இடத்துலேருந்து தான் ஒருத்தர் சொல்கிறாரு, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னா எதிர்பார்க்காம இருந்தாரெலாம் கிடையாது, செயல்கள் தானாகவே நடக்கும், நடக்கும்போது நான் செயல்படுவேன்னு கம்முன்னு உட்காந்துக்கிறார். அது பேர் என்ன? அப்பா. நிறைய பேருக்கு இது வந்து புரியாமல் இப்போ ஞானம் வந்துட்டுன்னு திரும்ப ஒருத்தன் சொல்லுவான். இப்போ ஒன்றா இப்போ இப்போ பேச்சாளர்லாம் வாயில் குசுடுவான்ல, அவன் சொல்லுவான் எதிர்பார்ப்பற்ற மனநிலை இல்லை, ஏதுமற்ற மனநிலை தான் இருக்கிறது அப்படின்னு அவர் பேசுவார்.
நாங்கள் அதெல்லாம் கரைச்சி குடிச்சு அங்கே தான் இருக்கிறோம் நம்ம. நான் அங்கே தான் இருக்கிறேன். புரியுதா? என்ன மனநிலை சாத்தியம்? எதிர்பார்ப்பற்ற மனநிலை சாத்தியமே இல்லை. மொத்தமாக விட்டுடலாம். எந்த இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.